பிரதமர் மோடி மத்திய அமைச்சரவைக்கு பல எச்சரிக்கைகளை கொடுத்திருப்பது தேசிய அளவில் பரபரப்பாகி இருக்கிறது. பிரதமர் மோடி நேற்று டெல்லியில் நடைபெற்ற பரிவர்த்தன் பேரணியில் ஆம் ஆத்மி கட்சிக்கு சவுக்கடி கொடுத்தார். அவர் பேசியதாவது: நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் நிற்கிறோம். அடுத்து வரும் இருபத்தைந்து ஆண்டுகள் டெல்லிக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறும். நாம் அதன் அங்கமாக இருப்போம். இந்த ஆண்டுகளில் இந்தியா ஒரு புதிய நவீன யுகத்துக்கு மாறும். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் நாள் விரைவில் வரும். வளர்ச்சி பெற்ற இந்தியாவின் தலைநகராக டெல்லியை நாம் மாற்ற வேண்டும். டெல்லியின் வளமான எதிர்காலத்திற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தேர்தலில் டெல்லி மக்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த பத்து ஆண்டுகளில் டெல்லியில் இருந்த அரசு பேரிழப்புக்கு சற்றும் குறைவில்லாதது. டெல்லி வளர்ச்சியை விரும்புகிறது. நான் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட வளர்ச்சி திட்டங்களை வழங்கியும் அடிக்கல் நாட்டியும் விட்டு நேரடியாக இங்கு வருகை தந்துள்ளேன் என்று பேசினார். முன்னமே டெல்லி அரசை கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த பேரணியில் வறுத்தெடுத்தார் பிரதமர். அதேபோன்று ஒரு மோடில் பிரதமர் சம்பவம் செய்திருப்பது டெல்லி அரசியலை பரபரப்பாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு நாளன்று மத்திய அமைச்சரவை கூடியது. கூட்டத்தில் திட்ட செயலாக்கம் குறித்து முடிவெடுக்கப்பட்டாலும் அதன் பிறகு அமைச்சரவைக்கு பல முக்கிய அறிவுரைகளை பிரதமர் வழங்கியிருப்பதாக தகவல் பரவியிருக்கிறது. அவர் பேசியதாவது: பல செயல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பிரயோஜனம் இல்லாத மொபைல் அழைப்புகளை எடுக்க வேண்டாம். ஒரு அமைச்சர் இன்னொரு அமைச்சருக்கு கடிதம் எழுதினால் அதை ஊடகங்களுக்கு பகிர வேண்டாம். ஏ ஐ மூலமாக உங்களை மாட்ட வைக்க சூழ்ச்சிகள் நடக்கும். அரசின் கொள்கைகளை மத்திய அமைச்சர் AshwiniVaishnaw மட்டுமே பேசுவார், மற்றவர்கள் பேச வேண்டாம் என அறிவுரை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே மத்திய பாஜக எங்கேயாவது அடி சறுக்குமா என்று காங்கிரஸ் உட்பட இண்டி கூட்டணி கட்சிகளும் இந்திய விரோத வெளிநாட்டு சக்திகளும் பாஜக எதிர்ப்பு இந்திய ஊடகங்களும் காத்து கிடக்கின்றன. அதனால் எவரும் அந்த சதியில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று பிரதமர் எச்சரித்திருப்பது கவனிக்கத்தக்கது. மேலும் ஏ ஐ தொழில்நுட்பம் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படி பொய் பிரச்சாரத்தை பரப்ப பயன்படுத்தப்பட்டது என்பதை நாடே அறியும். அதனால் அமைச்சரவை முன்னூற்று அறுபது டிகிரி கோணத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது என்று அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.